ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகர்கோவில் மாநகரில் 12க்கும் மேற்பட்ட திரையரங்கங்கள் இருந்தது. அதில் இப்போ எத்தனை திரையரங்கங்கள் இருக்குது, மற்ற திரையரங்கங்களோட நிலைமை என்ன, எந்தெந்த திரையரங்கில் எந்த திரைப்படம் அதிக நாட்கள் ஓடிச்சு என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வடசேரியில் இருக்கக்கூடிய தங்கம் திரையரங்கம். இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சரத்குமார் நடித்த சூரியவம்சம் படம் தான் அதிக நாட்கள் ஓடி இருக்குது. கிட்டத்தட்ட 200 நாட்கள் கடந்து ஓடி இருக்குது. இந்த தியேட்டர் வந்து இப்போ மூடிட்டாங்க. இது இப்போ செயல்பாட்டில் இல்லை. ரெண்டாவதாக நாம் பார்க்க போகிற தியேட்டர் வடசேரியில் இருக்கக்கூடிய ராஜேஷ் தியேட்டர். இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன் அப்படிங்கிற படம் 200 நாட்கள் ஓடி இருக்குது. இந்த திரையரங்கம் வந்து இப்போவும் செயல்பாட்டில் இருக்குது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிற தியேட்டர் வந்து அண்ணா ஸ்டேடியத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீகார்த்திகை திரையரங்கம். இந்த தியேட்டரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட தர்மதுரை அப்படிங்கிற ஒரு படம் 150 நாட்கள் ஓடி இருக்குது. இந்த திரையரங்கம் வந்து இப்போவும் செயல்பாட்டில் இருக்குது. நான்காவதாக நம்ம பார்க்க போகிற திரையரங்கம் வந்து ராஜா அண்ட் யுவராஜா திரையரங்கம். இது வந்து நாகராஜா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் ரெண்டு தியேட்டருமே இப்போ தரமட்டாகி ரிலையன்ஸ் மால் இருக்குது. ராஜா தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் துர்கா அப்படிங்கிற ஒரு படம் 100 நாட்களும், யுவராஜா தியேட்டரில் வந்து புது வசந்தம் அப்படிங்கிற ஒரு படம் 150 நாட்களும் ஓடி இருக்குது. ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிற தியேட்டர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகராஜா கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமி தியேட்டர். இந்த தியேட்டர் இப்போ ராஜா தியேட்டர்னு இருக்குது. இந்த தியேட்டரில் இளைய திலகம் பிரபு அவர்கள் நடித்த சின்ன தம்பி அப்படிங்கிற படம் 325 நாட்கள் ஓடி சாதனை படைத்திருக்கிறது. இந்த தியேட்டர் வந்து இப்போ புதர்மண்டி பாழடைஞ்சு கிடக்கு. இதுவும் செயல்பாட்டில் இல்லை. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற தியேட்டர்னு சொன்னால் நம்ம சாமி தியேட்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பயனியர் முத்து அப்படிங்கிற ஒரு தியேட்டர். இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற ஒரு படம் 100 நாட்களை கடந்து ஓடி இருக்குது. இந்த தியேட்டர் வந்து இப்போ செயல்பாட்டில் இல்லை. இதுவும் பாழடைஞ்சு தான் கிடக்கு. அடுத்து நாம் ஏழாவதாக பார்க்க போகிற தியேட்டர் வந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டோட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி தியேட்டர். இந்த தியேட்டரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ராஜாதி ராஜா அப்படிங்கிற ஒரு படம் 100 நாட்கள் கடந்து ஓடி இருக்குது. இந்த திரையரங்கம் தற்பொழுது இடிக்கப்பட்டு இது ஷாப்பிங் மாலாக இருக்குது. எட்டாவதாக நாம் பார்க்க போகிற தியேட்டர்னா செட்டிக்குளம் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி அண்ட் ஸ்ரீமதி சக்கரவர்த்தி தியேட்டர். இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அண்ணாமலை அப்படிங்கிற படம் 150 நாட்கள் கடந்து ஓடி இருக்குது. இந்த தியேட்டர் வந்து இப்போ நடைமுறையில் இல்லை. இந்த தியேட்டரில் தான் இப்போ ராஜாஸ் மால் செயல்பட்டு இருக்கு. ஒன்பதாவதாக நாம் பார்க்க போகிற தியேட்டர் நாகர்கோவில் ஒழுகினசேரியில் இருக்கக்கூடிய குமார் தியேட்டர். இது வந்து இப்போ வள்ளி தியேட்டராக செயல்பட்டு இருக்குது. இந்த தியேட்டரில் வந்து நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த அம்மன் கோயில் கிழக்காலே அப்படிங்கிற ஒரு படம் 150 நாட்கள் கடந்து ஓடி இருக்குது. பத்தாவதாக நம்ம பார்க்க போகிற தியேட்டர்னு சொன்னால் பயோனியர் வசந்தம் பேலஸ். இந்த தியேட்டர் வந்து இப்போ ரினியூவல் வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த தியேட்டரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பேட்டை அப்படிங்கிற ஒரு படம் 50 நாட்கள் ஓடி இருக்குது. கடைசியாக நம்ம பார்க்க போகிற தியேட்டர் வடசேரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜன் பிக்சர் பேலஸ் அப்படிங்கிற ஒரு தியேட்டர். இந்த தியேட்டர் அந்த காலத்தில் இருந்த இளைஞர்கள் யாருமே மறக்க மாட்டாங்க, நானும் மறக்க மாட்டேன். இந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் கிளாமர் படங்கள் தான் ஓடும். இதில் வந்து ஈட்டா அப்படிங்கிற ஒரு மலையாள படம் தான் அதிக நாட்கள் ஓடி இருக்குது. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா இந்த தியேட்டர் செயல்பட்டு இருந்த இடத்துல இப்போது பெந்தகோஸ்தே சர்ச் நடைபெறுகிறதுங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. இதில் நிறைய தியேட்டர்ஸ் வந்து விடுபட்டிருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.